வணக்கம். ராஜராஜன் தர்பார் வரலாற்றுதுளிகள். 17 November 1869 எஜிப்டில் சூயஸ் கனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஷிப்ஸ்க்கு ஓப்பன் பண்ணி விடப்படுகிறது. 10 வருஷம் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிந்து. இது வந்து மெடிடேரியன் சீயும் ரெட் சீயும் ஒரு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு 200 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு கால்வாய். இது இல்லாட்டி எல்லா ஷிப்ஸும் யூரோப்லேருந்து ஏசியா வருவதற்கு ஆப்பிரிக்காவை ஒரு 10,000 கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். 1920 தமிழ் நடிகர் ஜெமினி கணேசன் அவர்கள் பிறந்த தினம். ஒரு சாதாரண காஸ்டிங் செலெக்ஷன், ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் வேலைக்கு ஜெமினி ஸ்டுடியோவில் சேருகிறார். பிறகு கதாநாயகனாக வருகிறார். சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் போன்ற ஜாம்பவான்கள் இருக்கும்போதே இவருக்கும் தனி பாணி அமைத்து காதல் மன்னன் என்று பெயர் பெற்றவர். அவர் பிறந்த தினம் என்று. 1928 லாலா லஜ்பத் ராய் அவர்கள் மறைந்த தினம். சைமன் கமிஷன் பிரிட்டிஷோட அனுப்புறாங்க ஒரு சைமன் கமிஷனை. அவங்களுக்கு எதிர்க்க லாகூர்ல ஒரு போராட்டத்தின் போது அங்க இருக்கிற சூப்பரிண்டென்ட் ஜேம்ஸ் ஸ்காட் என்பவர் இவரை கடுமையாக தாக்குகிறார். இவர் வந்து அடுத்த ஒரு மாதத்துல லாலா லஜ்பத் ராய் இறக்கிறார். அவர் இறந்த தினம் என்று. இதுக்கு அப்புறம் வந்து பகத்சிங் இவர் கோபம் வந்து அவர் அவருடைய சகாக்கள் சுகதேவ், ராஜகுரு ரெண்டு பேரோடு சேர்ந்து கொண்டு அந்த சூப்பரிண்டென்ட்டை கொல்லணும்னு பிளான் பண்றாங்க. ஆனா தவறுதலா ஜேம்ஸ் ஸ்காட்டை கொல்றதுக்கு பதில் அசிஸ்டன்ட் சூப்பர் டைரக்டர் ஜான் சவுண்டர்ஸ் என்பவரை கொன்றுறாங்க. இதனால் இவர்கள் மூன்று பேரும் தூக்கிலிடப்படுகிறார்கள். 1973 பாண்டிச்சேரியில் மதர் என்று நம்மால் அன்பாக அழைக்கப்படக்கூடிய மிர்ரா அல்ஃபோசா என்ற அந்த அவர் வந்து பிறந்த தினம். இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். அங்க இருக்கும்போது இவர் கனவுல வந்து ஒரு இந்தியர் அடிக்கடி வருவாராம். பிரான்ஸ் கண்ட்ரோல்ல இருக்கிற பாண்டிச்சேரிக்கு ஒரு குழுவோட வருகிறார். அப்போ வந்து இங்க வந்து அரவிந்தரை முத முதலாக சந்திக்கிறார். சந்தித்தவுடன் அவருடைய சிஷ்யராக மாறிவிடுகிறார். அதுக்கப்புறம் வந்து அரவிந்தரோட மறைவுக்கு பிறகு ஆசிரம் எக்ஸ்பான்ஷனுக்கு ஒரு முழுதாக சேவை செய்கிறார். அதுக்கப்புறம் 1973 வாக்கில் வந்து ஆரோவில்லோ என்ற ஒரு இன்டர்நேஷனல் சிட்டி ஃபார்ம் பண்றார். உலகத்தில் இருக்க எல்லா நாட்டு மக்களும் இருக்கக்கூடிய வகையில் எல்லா நாட்டு மண்ணையும் சேர்த்து கொண்டு வந்து ஒரு குளோப் ஸ்ட்ரக்சர் அங்கே ஃபார்ம் பண்றாங்க. 1973 இவர் வந்து மறைகிறார். அரவிந்தர் ஆசிரம்ல அரவிந்தருக்கு பக்கத்துலேயே இவருக்கு சமாதி செய்யப்பட்டிருக்கிறது. 2016 ஸ்ரீனிவாஸ் குமார் சிங் என்பவர், அவர் மிலிட்ரி ஆஃபீஸர், லெப்டினன்ட் கர்னல், அவர் மறைந்த தினம். 1947 பாகிஸ்தான் காஷ்மீர் அட்டாக் பண்ணும்போது காஷ்மீருக்கு உதவியா நம்ம மிலிட்ரி உள்ள போது அப்போ ராஜ்புத் பெட்டாலியன், சீக் பெட்டாலியன் எல்லாரையும் ஃபாஸ்டா ஒரு நைட்டுக்குள்ள ஏர்லிஃப்ட் பண்ணி அங்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஸ்ரீநகர் ஏர்போர்ட்ல சேர்த்து பாகிஸ்தானை அனுப்ப வீரர்களை, பாகிஸ்தான் ட்ரூப்ஸை வந்து அனுப்பக்கூடிய, விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆப்ரேஷன்ல இவர் இன்வால்வ் ஆகிறார். சக்சஸ்ஃபுல்லாக செய்து முடிக்கிறார். பரம் விசிஷ்ட் சேவா மெடல் வாங்குகிறார். இந்த விவரங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.